நண்பர்களே, தோழர்களே, நாடு முழுவதும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் ஒன்றிய அரசினுடைய மிக மோசமான பட்ஜெட்டை கண்டித்து இந்த போராட்டத்தின் ஒரு பகுதியாக நம்ம இங்க நடத்திட்டு இருக்கிறோம். அடுத்து இடதுசாரி கட்சிகளின் சார்பில் வருகிற பதினான்காம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை இப்படியான போராட்டங்களை மக்கள் மத்தியில் இடதுசாரி கட்சிகள் நடத்த இருக்கிறாங்க. தொடர்ச்சியாக மக்கள் விரோத பட்ஜெட்டை தான் இப்போ வந்து தாக்கல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பட்ஜெட்னா வரவு செலவு இந்த கணக்கெல்லாம் வைக்கிறது. வரி உயர்வு இல்லாத பட்ஜெட், வரி உயர்வு வரியை குறைச்ச பட்ஜெட் எல்லாம் பேசி கேள்விப்பட்டிருப்போம். இப்ப பட்ஜெட்ல என்ன அப்படின்னா, வரியை ஏத்துறதெல்லாம் பட்ஜெட்ல வைக்கிறதே கிடையாது. வரி உயர்வு என்பது ஜிஎஸ்டி குழுவை கூட்டி வரியெல்லாம் முன்னாடியே ஏத்திடுறான். தனியா பட்ஜெட் போட்டு அதுல நாங்க இவ்வளவு வரியை ஏத்திக்கிறோம்னு சொல்றதெல்லாம் கிடையாது. ஜிஎஸ்டி குழு தனியா வரியை ஏத்திக்கும், அப்பப்ப கூடும். இதுக்கு பதினெட்டு சதம், இதுக்கு இருபத்தி நாலு சதம், இதுக்கு இருபத்தி எட்டு சதம்னு முன்னாடியே ஏத்திடுறான். பட்ஜெட்ல வந்து நாங்க இவ்வளவு வரியை ஏத்திக்கிறோம் நிர்மலா சீதாராமன் சொல்றாங்களா? கிடையாது. ஆனா பட்ஜெட்ல மக்களுக்கு செய்ய வேண்டிய செலவை, அந்த வரி மூலமெல்லாம் கிடைச்ச பணத்தை மக்களுக்கு கொடுக்குறியா இல்லையா? என்ன தகவல் சொல்றாங்கன்னா, அம்பானி மாதிரி அதானி மாதிரி இருக்கிற பெரிய பெரிய முதலாளிகள் இந்திய நாட்டுல அவங்க கொடுக்கிற வரி வெறும் பதினேழு சதவீதம் தான். உழைக்கிற மக்களாக நாம தான் ஐம்பது சதவீதத்துக்கு மேல இந்த அரசுக்கு வரியா கொடுக்கிறோம். ஆனா நமக்கு அரசாங்கம் பட்ஜெட்ல எதுவுமே செய்யல. கடந்த பத்தாண்டுகள்ல இருபத்தஞ்சு லட்சம் கோடிக்கு மேல அம்பானிக்கும் அதானிக்கும் வரி சலுகை, வங்கியில அவங்க வாங்கின கடன் தள்ளுபடி இது நடந்திருக்கு. ஆறரை லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல நம்மளோட பணம், நம்மளோட சொத்து, பொதுத்துறையை வித்து இந்த அரசாங்கம் ஊதாரித்தனமா செலவு பண்ணிருக்கு. நம்ம அப்பன் பாட்டை சேர்த்து வச்ச சொத்தை வித்து நம்ம செலவு பண்ணா அதுக்கு பேர் ஊதாரித்தனம். இந்த ஒன்றிய அரசு அதுதான் செஞ்சுக்கிட்டு இருக்குது. நம்முடைய சொத்து, நம்முடைய பொதுத்துறைகளை வித்து ஆறரை லட்சம் கோடி ரூபாயை வித்து செலவு பண்ணிருக்கான். எங்கடா செலவு பண்ணன்னு கேட்டா அம்பானி அதானி கொடுத்துக்கிறான்ல, அந்த மாதிரி நம்ம பிரதமர் மோடி அவரோட பாதுகாப்புக்கு மட்டும் ஒரு மணி நேரத்துக்கு ஆறு லட்சம். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு மோடியோட பாதுகாப்புக்கு அவ்வளவு பணத்தை செலவு பண்ற. ஆனா நம்ம வாங்குற அரிசி, தயிர், பருப்பு எல்லாத்துக்கும் ஜிஎஸ்டில வரி ஏற்றுவோம். மோடியோட பாதுகாப்புக்கு அவ்வளவு பணம். நம்ம தமிழ்நாட்டுக்கு, கேரளாவுக்கு, பிஜேபி அல்லாத, பிஜேபி கட்சி ஆளாத மற்ற மாநிலங்கள்ல எதுக்குமே போதுமான நிதி ஒதுக்கல. போன வாட்டி பிஜேபி ஆட்சி பொறுப்புக்கு வருவதற்கு உதவியா இருக்கிற ஆந்திர அரசுக்கும் பீகாருக்கும் நிதி ஒதுக்கின. அடுத்து இப்ப பீகார்ல தேர்தல், நாடாளுமன்றத்திலே பல எம்பி சொல்லிட்டாங்க, இது பீகாருக்கான நிதி பட்ஜெட்டா இல்லாட்டி இந்தியாவுக்கான பட்ஜெட்டா? அந்த அளவுக்கு பட்ஜெட் ஒதுக்குற. ஆனா தமிழ்நாட்டுல மிக குறைவா நிதி ஒதுக்கினாலும் நாம எதுக்கெல்லாம் நிதி செலவு பண்ண வேண்டியது இருக்கு தெரியுமா? ஒன்றிய அரசு நியமித்திருக்கிற இந்த ஒண்ணுக்காவாத கவர்னருக்கு அந்த ஆள் சாப்பிடுற டீல இருந்து சோறுல இருந்து வண்டிக்கு போடுற டீசல் வரைக்கும் பெட்ரோல் வரைக்கும் தமிழ்நாடு அரசு செலவு பண்ண வேண்டியது இருக்கு. ஆனா நியமனம் ஒன்றிய அரசு பண்ணோம். தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நாம இயற்றுகிற சட்டத்திற்கு ஒப்புதல் வழங்குறதுக்கு கையெழுத்து போடுறதுக்கு கவர்னர் ஒத்துக்க மாட்டேன்றார். ஆனா அந்த ஆள் குடிக்கிற டீக்கு வரைக்கும் நம்ம காசு கொடுக்கணுமா? இப்ப உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு, இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒழுங்கா பேசி நடவடிக்கை எடு, கையெழுத்து போட வேண்டிய இடத்துல கையெழுத்து போடுன்னு இப்ப நீதிமன்றம் சொல்லியிருக்கு கவர்னருக்கு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்றம், அதில் நிறைவேற்றப்படுகிற தீர்மானத்தை நீ நிறைவேற்றி கையெழுத்து போடுறானா போட மாட்டேன்னு சொல்ற உனக்கு எதுக்கு நீ ஒதுக்குற நிதியில இந்த குறைந்த நிதியில நாங்க செலவு பண்ணோம்? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றம் சொல்லுவதை கேட்பதற்கு தான் இங்க இருக்கிற கவர்னர். அதை தாண்டி செயல்படுவதற்கு அவருக்கு ஒரு புண்ணாக்கு அதிகாரமும் கிடையாது. அதுதான் உச்ச நீதிமன்றம் இப்ப தலையில கொட்டி சொல்லியிருக்கு. மத்திய அரசுடைய இவரு வழக்கறிஞர்கிட்ட சொல்லிக்கிறாங்க, ஒழுங்கா போய் சொல்லு, பேச்சுவார்த்தை நடத்து, கையெழுத்து போடுன்னு. அதையாவது கேட்கணும். அதை கேட்கலன்னாலும் நாம எதிர்த்து போராட்டம் நடத்த வேண்டிய.